திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பைஞ்ஞீலிக்கட்டமுது பெரிய புராண திருப்பாடல்கள். திருச்சிற்றம்பலம். பொங்கு புனலார் பொன்னியினில் இரண்டு கரையும் பொருவிடையார் தங்கும் இடங்கள் புக்கிறைஞ்சி தமிழ் மாலைகளும் சாத்தி போய் எங்கும் நிறைந்த புகழாளல் ஈரில் தொண்டர் எதிர்கொள்ள செங்கண் விடையார் திருவானை காவின் மருங்கு சென்றணைந்தார். சிலந்தி கருளும் கழல் வணங்கி செஞ்சொல் மாலை பல பாடி இலங்கு சடையார் எறும்பியூர் மலையோம் இறைஞ்சி பாடிய பின் மலர்ந்த சோதி திருச்சீரா பள்ளி மலையும் கற்குடியும் நலங்கொள் செல்வ திருப்பராய் துறையும் தொழுவான் நன்னினார். மற்ற பதிகள் முதலான மருங்குள்ளனவும் கை தொழுது போர் போற்றமைந்த திருப்பணிகள் செய்து பதிகம் கொடு போற்றி உற்ற அருளால் காவிரியை ஏறி ஒன்னார் புறமெறிய சேற்ற சிலையார் திருப்பைஞ்ஞீலி இணையே சென்று சேர்கின்றார். வழி போம்பொழுது மிக இளைத்து வருத்தம் உரநீர் வேட்கையொடும் அழிவாம் பசு வந்தணைந்திடவும் அதற்கு சித்தம் அலையாதே. மொழிவேந்தரு முன் எழுந்தருள முருகார் சோலை பைங்கிளி விழியேந்திய நெற்றியினார்தம் தொண்டர் வருத்தம் மீட்பாராய். காவும் குளவும் முன் சமைத்து காட்டி வழிபோம் கருத்தினால் மேவும் திருநீற்றந்தனராய் விரும்பும் பொதிசோறும் கொண்டு நாவின் தனி மன்னவர்க்கெதிரே நன்னி இருந்தார் விண்ணின் மேல் தாவும் புல்லும் மண் கிழிக்கும் தனியே நமும் காண்பரியவர்தாம். அங்கண் இருந்த மறையவர் பாலாண்ட அரசோம் எழுந்தருள வெங்கண் விடை வேதியர் நோக்கி மிகவும் வழி வந்திழைத்திருந்தீர். இங்கென் பாலே பொதிசோறுண்டு இதனை உண்டு தண்ணீரே பொங்கு குளத்தில் குடித்திழைப்பு போக்கி போவீரென புகன்றார். நன்னும் திருநாவுக்கரசர் நம்பர் அருளென்றறிந்தார் போல் உண்ணும் என்று திருமறையோர் உரைத்து பொதிசோரளித்தலுமே. என்ன நினையார் தெதிர்வணங்கி இனிதாக அமுது செய்தினிய தண்ணீர் அமுது செய்தருளி தூய்மை செய்து தளர்வொழிந்தார். எய்ப்பு நீங்கி நின்றவரை நோக்கி இருந்த மறையவனார் அப்பாலெங்கு நீர் போவது என்றார் அரசும் அவர்க்கெதிரே. செப்புவார் யான் திருப்பைஞ்ஞீலிக்கு போவது என்றுரைப்ப ஒப்பீலி யாரும் யானங்கு போகின்றேன் என்றுடன் போந்தார். கூட வந்து மறையவனார் திருப்பைஞ்ஞீலி குறுகிடகே வேடம் அவர் முன் மறைத்தலுமே மெய்மை தவத்து மேலவர்தாம் ஆடல் புரிந்தார் அடியேனை பொருளாக அளித்த கருணையென பாடல் புரிந்து விழுந்தெழுந்து கண்ணீர் மாரி பயில்வித்தார். பைஞ்ஞீலியினில் அமர்ந்தருளும் பரமர் கோயில் சென்றெய்தி மைஞீலத்து மணிகண்டர் தம்மை வணங்கி மகிழ்ச்சிறந்து மெய்நீர்மையினில் அன்புருக விரும்பும் தமிழ் மாலைகள் பாடி கை நீடிய தம் திருத்தொண்டு செய்து காதல் உடனிருந்தார். கை நீடிய தம் திருத்தொண்டு செய்து காதல் உடனிருந்தார். திருச்சிற்றம்பலம்.